எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய சுற்றுப்பயணத்தில் அறநிலையத்துறை நிதியின் மூலமாக கல்லூரிகள் கட்டுவது தொடர்பாக அவர் பேசியதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். சில விமர்சனங்களையும் முன்வைத்திருக்கிறார்.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
பாஜகவினுடைய ஒரிஜினல் வாய்ஸாக திரு எடப்பாடி பழனிசாமி மாறிவிட்டார் என்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் விமர்சனம் உண்மையானதா உள்நோக்கம் கொண்டதா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான போல் முடிவுகளை பார்க்கலாம். இது உண்மையானது என எழுபத்தி ஐந்து சதவீதம் பேரும், உள்நோக்கம் கொண்டது என இருபத்தி ஐந்து சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கிறார்கள்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
இதுக்காகவா நீ இவ்வளவு வேகமா ஓடி வந்த?
இவங்களுடைய திமுக திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய இலக்கு என்னன்னா, கோயிலுடைய பணம், இந்து கோயிலுடைய பணம் மறுபடியும் இந்துக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுதான் மெயின் இலக்கு.
இந்துக்கள் பணம், இந்துக்கள் பணம் ப்ரொஃபியூசிங் ஹிந்துனா ஒரு செக்ஷன் கோட் பண்றாருல, அறநிலையத்துறை கல்லூரிகள்லயும் அந்த ப்ரொஃபியூசிங் ஹிந்து மட்டும் தான் கூட்டி பெருக்கிற பணியிலிருந்து பிரின்சிபால் பணி, நிர்வாகி பணி வரைக்கும் அத்தனை அவங்க தான் வர முடியும். அதனால அவர்களுக்கு தான் அந்த பணம் போகுது. இப்ப என்ன நடக்குதுன்னா, அறநிலையத்துறையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தரப்புக்கு மட்டும் போயிட்டு இருந்த நிதியை அன்னதானம், திருமண உதவி, கருணை இல்லங்கள், மருத்துவமனைகள், இந்த மாதிரி கல்வி நிலையங்கள் எல்லா இந்துக்களுக்கும் பிரிச்சு கொடுக்கறதுனால இவங்களுக்கு வந்து கோவம் வருது. பிஹெச்பி உடைய சட்டப்படி நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அறநிலையத்துறையினுடைய சட்டப்படி தான் நடக்க முடியும்.
என்ன கொடுமை சார்! பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
இந்த கோயிலுக்கு கொடுத்த இடம் எல்லாம், இந்த கோயிலுக்கு கொடுத்த நிலம் எல்லாம் அந்த கடவுளுக்கும் அந்த கடவுளுடைய நம்பிக்கையை யார் பின்பற்றாங்களோ அவர்களுக்காக மட்டும் தான் கொடுத்தது. அது அவர்களுக்காகவும் அந்த மத உயர்வுக்காகவும்.
ஏன்னா சார் பேசும் போது வார்த்தை சொன்னாரு, வேற மதத்துல அப்படி பண்றாங்கன்னு. கிறிஸ்தவ கல்லூரிகள், கிறிஸ்தவ கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள் நடத்துதுல எதுல இருந்து நடத்துறாங்க? எல்லா பேரும் தான் படிக்குது. காஞ்சி காமகோடி கூட பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாது, கல்லூரி நடக்கக்கூடாது, நடத்தக்கூடாது. ஸ்டாலின் சார் இங்கே சொல்ல சொல்லுங்க சார். இது என்ன சார்? இங்கதான் விஷயம் வருது, இங்கதான் பிரச்சனை வருது. ஏன்னா காஞ்சி இங்கதான் பிரச்சனை வருது. காஞ்சி காமகோடி நடத்தக்கூடிய சார், காஞ்சி காமகோடி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்திலயோ கல்லூரியிலயோ யார் உள்ள வரலாம், யார் வரக்கூடாது, யார் வாத்தியாரா போடலாம், இந்த மொத்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்? அவங்க கிட்ட இருக்கும். அங்க ஒரு முனுசாமி, ஒரு சொடல, ஒரு மாடசாமி, ஒரு செந்தில்வேலு அல்லது ஒரு சூர்யா என்ன கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
என்ன சண்டை போட போறீங்க? வீட்டே தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழில் கேட்க வரேன்டா.
ஆனா இந்து சம சார் முடிச்சா சார், நீங்க பேசும்போது எங்கேயும் நான் குறுக்கல, நீங்க பேசும்போது எங்கேயும் குறுக்கல. ஆனா அந்த இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எல்லா ஹிந்துவும் அப்ளை பண்ணலாம். திறமை நடிப்புல எல்லா ஹிந்துக்களுக்கும் அங்க என்ன செய்யப்படும், வேலை கிடைக்கும். இங்க பிரச்சனை எங்க வருது உங்களுக்கு புரியுதா? அப்ப நான் என்ன சொல்றேன், இந்தியா முழுவதும் அப்படி ஒரு முடிவு எடுங்க சார். எல்லா எல்லா அரசு நிறுவனங்களிலும் இருந்து எல்லாரும் வெளியில வாங்க. எல்லா மடாதிபதிகள் மடத்தை மட்டும் நடத்துங்க. நீங்க அத்தனை சாமியார்களும் மடாதிபதிகளும் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, காலேஜ் நடத்துறாங்க, இன்ஸ்டிடியூஷன் நடத்துறாங்க, ஹோட்டல் நடத்துறாங்க. அரசு இன்னும் ஒண்ணு கல்லூரி நடத்திட்டா இவங்களுக்கு இவ்வளவு கோபம் வரதுடைய காரணம் என்ன? சிதம்பரம் கோவில்ல, நடராஜர் கோவில்ல தேவாரம் திருவாசகம் பாட போன ஆறுமுக ஓதுவார வெளியில போய் விரட்டி விட்டாங்க. அதான் சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஏன் கோயிலுக்குள்ள வர்றீங்க அப்படின்னு. இது ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனை. கஷ்டப்பட்டு எல்லாரும் கோயிலுக்குள்ள போயிட்டோம் இல்லையா, இப்ப எப்படியாவது வெளியில அனுப்பணுங்கிற முயற்சி நடக்குது.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
கொளத்தூர்ல திரு ஸ்டாலின் அவர்களுடைய கான்ஸ்டிடியூன்சில நல்லா கவனிங்க, கொளத்தூர்ல ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கான்ஸ்டிடியூன்சில கபாலீஸ்வரர், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் ஒரு காலேஜ் கட்டுது. அதுக்கு பேர் அருள்மிகு கபாலீஸ்வரர் கோயில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ். அப்படியே அப்படி லம்பா எடுத்து அங்க வைக்கிறாங்க அந்த காலேஜ். எதுக்குன்னா முதல்வருடைய தொகுதியில ஒரு காலேஜ் வரணும். மயிலாப்பூர்ல இருக்கிற ஒரு கோயிலுடைய ஃபண்ட்ஸ் எடுத்து முதல்வருடைய தொகுதியில காலேஜ் கட்டும் பொழுது கேள்வி வரத்தான் செய்யும்.
கஸ்தூரி, கஸ்தூரி ஒரு நிமிஷம். தமிழ்நாட்டுடைய லேண்ட்ஸ்கேப் உங்களுக்கு தெரியும், மயிலாப்பூருடைய லேண்ட்ஸ்கேப் உங்களுக்கு தெரியும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுடைய நிதியை எடுத்து மயிலாப்பூர்ல ஏன் கட்டலன்னு கேள்வி கேட்கறது நியாயமான கேள்வி. அங்க ஏற்கனவே முக்கியமான ரெண்டு கல்லூரி இருக்கு இல்லையா? விவேகானந்தர் கல்லூரி அங்கதான் இருக்கு, ராணிமேரி கல்லூரி அங்க பக்கத்துல தான் இருக்குது. அப்படின்றப்போ சென்னை பல்கலைக்கழகம் ரொம்ப அருகில் இருக்கு. அங்க ஏன் இன்னொரு கல்லூரி கட்டணும்? கல்லூரி இல்லாத இடத்துல ஒரு கல்லூரி கட்டுறது லாஜிக்கான சரியான புள்ளி தான். அங்க
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
கபாலீஸ்வரர் கோயிலிருந்து பணத்தை எடுத்து கல்லூரியை கொண்டு போய் குளத்தூர்ல கட்டுறாங்கன்னு சொல்றாங்க. குளத்தூர்லயே இருக்கிற இந்துக்களுக்காக தான் அந்த கல்லூரி கட்டப்படுகிறது. இந்துக்களுக்காக தான் அந்த கட்சி திமுக தளபதி முதலமைச்சர் அந்த குளத்தூர்ல கொண்டுட்டு போய் அந்த கல்லூரியை கட்டுறாரு. கபாலீஸ்வரர் கோயிலிருந்து மயிலாப்பூர்ல இருந்து இந்துக்கள் போட்ட பணத்திலிருந்து இந்துக்களுக்காகத்தான் கல்லூரியை ஸ்டாலின் கட்டுறாரு. அப்ப நீங்க அவர் இந்துக்கள் கல்வி கற்று அவர்கள் வலிமை பெற்று வசதியானாங்கன்னா மறுபடியும் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் பணம் அதிகமா வரப்போகுது. நல்லது அது. பாஜக இந்து மாணவர்களுக்கு இந்து குழந்தைகளுக்கு கல்வி அறிவு ஊட்டுவதற்கு கல்லூரி திமுக.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அரசு செய்கிற ஒரு திட்டத்துக்கு எங்க வைக்கணும் அப்படிங்கறத யார்கிட்ட கேட்கணுங்கிற மாதிரியான இடத்துக்கு தான் அவங்க வராங்க. நீங்க ஏன் அங்க கட்டுறீங்க எங்க கட்டுறீங்க? அரசு தன் தேவைக்காக கட்டுது, அதாவது மக்கள் தேவையை கருத்தில் கொண்டு கட்டுது. நீங்க இங்க விட்டுட்டு அங்க ஏன் கட்டுறீங்கன்னு கேட்க வைக்கிறது இந்த கேள்விக்கு பின்னாடி எடப்பாடி அவர்களின் அந்த பேச்சு இருக்குது. நீங்க அதான் சொல்றேன், நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. வலதுசாரி பாஜக பாஜக உருவாக்குகிற அஜெண்டா ஒரு தூண்டிலே அங்கே வைத்திருக்கிறார் அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
கல்வித்துறையில பணம் இருக்கா இல்லையா?
அப்ப அறநிலைத்துறையின் மூலமாக கல்வி கட்ட வேண்டாம் அப்படின்னு தானே சொல்ல வர
இருக்கிற பணத்தை ஏன் பயன்படுத்தவில்லைன்னு கேட்கிறோம். பத்தாண்டுகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசு கட்டிய கல்லூரிகளின் எண்ணிக்கையை நாங்கள் அடுக்குகிறோம். இந்த நாலரை ஆண்டு காலத்தில் எவ்வளவு கல்லூரிகளை திமுக கட்டியிருக்கிறது என்று பார்த்தால் அது ஒப்பிடுகிற அளவிலே கூட இல்லை.
நீங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நீங்க நாலு ஆண்டுகள் இருந்தீங்க. நாலு ஆண்டுல கட்டின கல்லூரி என்னன்னு எழுதுங்க. இந்த முதலமைச்சர் நான்கு ஆண்டுகளில் கட்டிய கல்லூரிகள் என்னன்னு எடுப்போம்.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு.
இந்து சமய அறநிலைத்துறை இல்லாமல் முப்பத்தாறு கல்லூரிகளை திமுக அரசு தொடங்கி இருக்கிறது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சுழி விருதுநகர் மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாளவாடி ஈரோடு மாவட்டம். முப்பத்தாறு லிஸ்டை நான் வாசிக்க தயார். ஆனா நண்பர் என்ன சொன்னாரு போகும்போது, கல்யாண சுந்தரம் இப்படி சொல்லல. அவர் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு தொடங்கப்பட்டுச்சுன்னு எண்ணிக்கை சொல்லல, திமுக ஆட்சியில எவ்வளவு தொடங்குச்சுன்னு எண்ணிக்கை சொல்லல. அவர் என்ன சொல்லிட்டார், பிளண்டா போற போல எங்களை விட அவர்கள் குறைவாக திறந்திருப்பார்கள், அவங்க எவ்வளவு திறந்தாங்க அதையா சொல்லணும்ல. நான் சொல்லட்டுமா, நாலு ஆண்டுகள் சொல்றேன், நீங்க பத்து ஆண்டுகளில் திறந்ததை விட ஒப்பீட்டு அளவுல நாலு ஆண்டுகளில் முப்பத்தி நான் முடிக்கிறேன்.
ஒரே நிமிடம் எனக்கு டைம் கொடுங்க.
என் நேரத்துல சொல்றேன், என் நேரத்துல சொல்றேன். கல்லூரிகள் முப்பத்தி ஆறு திறக்கப்பட்டு, ஆக்சுவலி முப்பத்தி ஏழு ஒன்னு எய்டட் காலேஜ்.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல, அடிக்க நீ வரியா? என்னது பிஸியா இருக்கியா?
சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
கல்வித்துறையினுடைய நிதி என்ன ஆகுது அப்படிங்கிறாங்க. கல்வித்துறையினுடைய நிதி பத்திலாம் அதிமுக பேசுவதற்கு ஒரு குறிப்பிட்ட அருகதை இருக்கணும். ஏன் அப்படின்னா அவர்களுடைய ஒதுக்கீட்டுக்கும் இன்னைக்கு ஏறக்குறைய இருபதாயிரம் கோடி கூடுதலா ஒதுக்கீடு செய்றோம். அன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறைக்கு அவங்க ஒதுக்கீடு செய்தது அதிகபட்சமாக முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, இன்னைக்கு நாற்பத்தாறாயிரத்தி எழுநூறு கோடி ஒதுக்குறோம். அன்னைக்கு உயர்கல்விக்கு அவங்க ஒதுக்கீடு செய்தது அதிகபட்சம் ஐயாயிரத்தி முந்நூறு கோடி, இன்னைக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குறோம். கடைசி நான்கு ஆண்டுகள்ல மட்டும் முப்பத்தி ஆறு புதிய கலை அறிவியல் கல்லூரி கட்டியிருக்கிறோம். முப்பது கல்லூரிகளுக்கு இந்த அரசு வந்த பிறகு தான் பர்மனன்ட் பில்டிங்கே கட்டப்பட்டது. இன்னும் சொல்ல போனா அண்ணன் கல்யாண் எங்க போனாலும் ஒரு சாதனை சொல்லுவார், அதிமுக சாதனையை அதை மதிக்கிறேன். உறுப்பு கல்லூரிகளை, பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளை வந்து அரசு வசமாக்கினார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லுவார். அந்த ப்ராசஸ் பாதியில நின்னுச்சு. ஏன்னா அந்த தொடர்பா நாலு அரசாணைகள் வரைக்கும் வெளியிடப்பட்டிருக்கு. ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜிஓ முப்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜிஓ நூத்தி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜிஓ நூத்தி எண்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜிஓ நூத்தி எண்பத்தி ஆறு. இதுல முதல் ரெண்டு ஜிஓலையும் பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த கல்லூரிகளை அரசு வசம் எடுக்கணும், நிதியை வந்து அரசே நேரடியாக கொடுக்கணுங்கிற பர்பஸ்க்காக தான் எடுக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபது ஜிஓவும் சரி, பத்தொன்பது ஜிஓவும் சரி, நிதியை பல்கலைக்கழகமே கொடுக்கும் தான் அந்த ஜிஓல கொடுக்கப்பட்டிருக்கு. பாயிண்ட் செவன் எயிட் ரெண்டு ஜிஓல செக் பண்ணி பார்க்கலாம். முழுமையாக அரசு வசம் வந்து அரசே அந்த கல்லூரிகளுக்கு நிதியளிப்பு செய்தது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான், திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு தான். அப்ப அவங்களை விட அதிகமான கல்லூரிக்கு நிதி ஒதுக்குறோம், அதிகமான கல்லூரிகள் உருவாக்கி இருக்கிறோம், அதிகமான கட்டுமானங்கள் உருவாக்கி இருக்கிறோம், அதிகமான பாடப்பிரிவுகள் உருவாக்கி இருக்கிறோம். இதெல்லாம் கல்வித்துறையில. அதே போல அறநிலையத்துறையிலும் அவர்களை விட அதிகமான சாதனைகளை செய்திருக்கிறோம்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
வயிற்றுக்கு சோறிட வேண்டிய இடத்துல இருந்த அம்மா உணவகங்களை நாசம் செய்திருக்கிறீர்கள் உங்கள் ஆட்சி காலத்தில். நீங்கள் சொன்ன உங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னதை போல கலைஞர் உணவகங்கள் ஐநூறு கொண்டு வருவோம் என்று சொன்னீர்கள் இல்லையா? ஒன்றையும் காணவில்லை.
இப்ப நீங்க கலை கலைஞர் உணவகம்னு ஒண்ணு கொண்டு வர்றது அதிமுக எதிர்த்துச்சுல. ஏற்கனவே அம்மா உணவகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்போது கலைஞர் உணவகம் எதுக்கு அப்படின்ற ஒரு எதிர்ப்பை அதிமுக கேட்டுச்சுல. கலைஞர் கலைஞர் உணவகம் என்கிற பெயரில் உணவகங்கள் திறக்கக்கூடாதுங்கிற எதிர்ப்பை அதிமுக பதிவு செய்தது.
கலைஞர் உணவகங்கள்
முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் ரொம்ப கடுமையா பதிவு பண்ணார்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ.
மயிலாப்பூர்ல இடம் இருக்கு. ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்டோட கிரீன்வேஸ் ரோட்ல பதினேழு ஏக்கர் இருக்கு. அதுல கொடுமை என்னன்னா ஒரு ஏக்கரை விமன் இந்தியா அசோசியேஷன் ஒரு நிறுவனத்துக்கு வாடகைக்கு கொடுத்திருக்காங்க. எவ்வளவு தெரியுமா வாடகை ஹெச்ஆர்என்சி? மூவாயிரம் ரூபாய் மாசத்துக்கு. ஒரு ஏக்கர் கிரீன்வேஸ் ரோடுல மூவாயிரம் ரூபாய் வாடகைக்கு கொடுத்திருக்காங்க. இதுதான் நாங்க சொல்றோம். இது வந்து போலி நாத்திகம் பண்ற திராவிட மாடல் அரசு. இந்து மக்கள்
சட்டத்துல இடம் இருக்குன்னா அந்த சட்டம் புதுசா இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் போடப்பட்ட சட்டம் இல்ல.
மக்கள்
சட்டத்துல இடம் இருக்குன்னா அந்த சட்டம் புதுசா இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் போடப்பட்ட சட்டம் இல்ல.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
பதினைந்து ஆண்டுகளாக பாலடைந்து கிடந்த நந்தீஸ்வரர் கோயிலை இந்த அரசு வந்த பிறகு தான் குடமுழுக்கு பண்ணிச்சு. இல்ல இன்னொன்னு
ஒரு பைசா, ஒரே ஒரு பைசா, ஒரு பைசா, ஒரு பைசா, ஒரு பைசா
கொடுத்தாங்க.
கிடையாது. சேகர் பாபு பணம் இல்ல, ஸ்டாலின் பணம் இல்ல, சேகர் பாபு பணம் இல்ல, ஒரு பைசா, ஒரு பைசா பணம் இல்ல. எல்லா எல்லா இந்து மக்கள் கொடுத்த நன்கொடை. ஒரு பைசா கூட இந்து கொடுக்கல. இந்து மக்கள் இந்து மக்கள் கொடுத்த நன்கொடைக்கு அனுமதி கொடுத்தாங்க.
இந்து மக்கள்
இவங்க இவங்க யார் அனுமதி கொடுத்தாங்க?
இந்து மக்கள் கொடுத்த நன்கொடை கல்லூரி
பத்து வருஷமா பண்ணாம பத்து வருஷமா பண்ணாம
பத்தாயிரம் கோயில், பல ஆயிரம் கோயில் இருக்கு, பல ஆயிரம் கோயில் இருக்கு. கடமை அது. நீங்க வெளியில போங்கன்னு நாங்க சொல்றோம்.
மூவாயிரம் கோயில்
பாஜக கொள்ளையடிக்க அனுமதிக்க முடியாது.
நீங்க கொள்ளையடிக்க முடியாது.
பாஜக கொள்ளையடிக்க அனுமதிக்க முடியாது.
நீங்க கோயிலுக்கு எதிரானவங்க.
அவருக்கு நேரம் கொடுப்போம்.
இந்துக்களுக்கு எதிரானவங்க திமுக.
உண்மையிலேயே இந்துக்களுக்கு எதிரானவங்க பிஜேபி தான்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
இருநூறு கோடி யாராவது ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா நீங்க கும்பாபிஷேகம் பண்றீங்க. அதுல இன்னைக்கு திருச்செந்தூர்ல முக்கியமா அந்த எட்நூறு கோயில், அந்த கோயில்ல பரம்பரை பரம்பரையாக வேலை பண்றவங்க, பூ கட்டுறவங்க, இது மாதிரி அந்த திருசுந்தரர்னு சொல்லி அவங்க எட்நூறு பேரை நிக்க வெளியில நிக்க வச்சிருக்கீங்க. அவங்க திமுக காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு நீங்க வந்து டோக்கன் கொடுத்திருக்கீங்க. அது ஒரு திமுக காரன் வெளியில பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து வித்துருக்காங்க. இதுதான் இதுதான் சொல்றோம். இதுதான்
பாஜக கார பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட விற்க வந்தாரு. பாஜக கார பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட விற்க வந்தாரு.
ஏய் பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா? வழக்கமாக ஸ்டாலின் அவர்கள் சொல்வதைத்தான் சொல்லியிருக்கிறார், ஒன்றும் புதியதில்லை. அவர் வெகு காலமாக இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதாவின் குரலாக இருக்கிறார்கள், பாரதிய ஜனதாவுக்காக இங்கே வேலை செய்கிறார்கள்.
அவர் கருத்து மட்டும்
ஒரு வார்த்தை ப்ளீஸ். ஏன்னா சார் பேசும் ஒரு வார்த்தை சொன்னார். சரி, நான் இப்போ வரேன் சார். இப்போ எடப்பாடி பழனிசாமி நேத்து பேசுன விஷயத்துக்கு ரொம்ப தெளிவா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார்? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், ஏங்க நீங்க எல்லாம் பக்தர்கள்லாம் எதுக்குங்க பணம் கொடுக்குறீங்க? நீங்க எதுக்கு பணம் கொடுக்குறீங்க? நீங்க வந்து கோயில் வழிபாட்டுக்கு ஆன்மீகத்துக்காக கொடுக்குறீங்க. இதை எடுத்து கல்லூரி கட்டுறாங்க. இது மிகப்பெரிய சதின்னு. இப்ப இது நீங்க கேட்டீங்களா ஒரு கேள்வி, இது அப்படியே வந்து விஸ்வ இந்து பரிஷத்தின் குரலா அல்லது வந்து பாஜகவின் குரலான்னு கேட்டீங்கல்ல? ஆமா அப்படிங்கிறதுக்கு சமீபத்தில் நடைபெற்ற இந்து முன்னணி மாநாட்டுல போட்ட தீர்மானம் சார். தீர்மானம் நாலு என்ன சொல்றாங்கன்னா, கல்லூ கோவில் நிதியை பயன்படுத்தி கல்லூரியும் பள்ளியும் நடத்துவது கூட அரசு பணிதானே தவிர ஆலயத்தின் பணி அல்ல. நீங்க கோயில் நிதியை வச்சு நடத்தாதீங்க. அரசும் அறநிலையத்துறையும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிக்காகவும் கோயிலின் ஆன்மீக மேம்பாட்டுக்காகவும் கோயில் நிதியை பயன்படுத்த வேண்டுமே தவிர கல்வி நிலையங்களை கூட கெட்டக்கூடாது. சொல்றது யாரு? இந்து முன்னணி தீர்மானம். இப்போ அதே தீர்மானத்தை நீங்க என்ன செய்றீங்க? ஓரலா சொல்றீங்க, வார்த்தையா சொல்றீங்க. கல்வி எல்லாவற்றுக்கும் மேலானது. அதை அதை வந்து பாஜகவுடைய வாய்ஸ்ல ஒழிச்சு மதத்தை முன்னிறுத்தி கடவுளை முன்னிறுத்தி கல்வியை பின்தள்ளி ஒரு அரசியல் செய்ய நினைக்க வேண்டாம். அதை அண்ணா பேரில் செய்ய வேண்டாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திருச்செந்தூர்ல ஒரு பக்தர் நெரிசலிலே சிக்கி உயிரிழந்து விடுகிறார். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள், போதுமான மருத்துவ வசதி உடனடியாக கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை தான் இந்த மரணம் நிகழ்ந்தது என்பதை சொல்கிறார்கள். இது திருச்செந்தூர் போன்ற மிக மிக பிரசித்தி பெற்ற கோயில்களிலேயே இந்த நிலை இருக்கிற போது இன்னும் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற, இப்ப நம்ம அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களில் இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது. இப்ப இதையெல்லாம் செலவு இதையெல்லாம் நீங்க செலவு செஞ்சு இதெல்லாம் சரி செய்யுங்க. ஒரு பக்கம் அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க, இன்னொரு பக்கம் கல்வித்துறை என்ன பண்ணுதுங்கிற விளக்கத்தை கொடுங்க. இது எதுக்கு ஒரு தொகை எடுத்து இன்னொன்னு போடுறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறோம். அதற்கான விடையை நேர்மையான விடையை எதிர்பார்க்கிறோம்.
ஒருத்தர் இறப்ப பத்தி பேசுறாருல, அத்திவரதர் பார்க்க போய் எத்தனை பேர் இறந்து போனாங்க? ஏழு பேர். அதுக்கு என்ன நிதி ஒதுக்கீடு செஞ்சீங்க? அது வந்து முற்று முழுதான நிர்வாக தோல்வி அப்படிங்கிறது முதல்ல ஒத்துக்காங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரலாற்றில் மிகப்பெரிய துயரம். மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களும் அவருடைய நெருங்கிய தோழி உடன்பிறவா சகோதரி திருமதி வி கே சசிகலா அம்மையார் அவர்களும் கும்பகோணம் மகாமகத்தில் புனித நீராட செல்கிறார்கள். நாற்பத்தி எட்டு பேர் செத்து போனாங்க. இப்ப கும்பமேளால உத்தரப்பிரதேசத்துல பிபிசி சொல்லுது உண்மையான எண்ணிக்கை மறைச்சிட்டாங்கன்னு. அபிஷியல் எண்ணிக்கை முப்பது தாண்டி போயிட்டு இருக்குது. கும்பமேளா நெரிசலில் சிக்கி இருந்தவர்கள்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
அறநிலையத்துறை யார் வீட்டு பணம்?
இல்ல, அது கோயில் ஹிந்து மக்களுடைய பணம். அது ஹிந்து மக்களுடைய.
அப்ப கல்லூரி யாருக்கு?
ஹிந்து கோயில் பாருங்க, ஹிந்து பாருங்க, அதுல இன்னொரு ஆர்டிகல் பத்து
கல்லூரி யாருக்கு? இல்ல சார், கல்லூரி இல்ல சார், கல்லூரி யாருக்கு?
ஆர்டிகல் பத்து என்ன தெரியுமா சொல்லுது? அறநிலையத்துறையில ஹிந்து ப்ரொஃபஸிங் ஹிந்து தான், பயிற்சி ஹிந்துவாக அவன் வழிபடுகிற ஹிந்துவா மட்டும்தான் அதுல பொறுப்புல இருக்க முடியும், அதுல படிக்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல ஆக்ட்ல இருக்கு. அதன் பிரகாரம் நீங்க நான் என்ன சொல்றேன்
இல்ல, நீங்க இந்து அறநிலையத்துறையினுடைய நிர்வாகம் குறித்து பேசுறீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, சட்டத்தில் கல்லூரி தொடங்குவதற்கு, கல்வி நிறுவனம் தொடங்குவதற்கு ப்ரொவிஷன் இருக்கா இல்லையா?
இல்ல அறுபத்தி ஆறு செக்ஷன் ஒன்னின் பிரகாரம் இல்ல இல்லங்க, அதுதாங்க அந்த அந்த அறங்காவலர் குழு அந்த அந்த பாருங்க, அந்த
எப்படி சட்டத்துல இடம் இல்லாம இத்தனை ஆண்டுகளாக கல்லூரி நடந்தது? அதை ஏன் யாரும் சேலஞ்ச் பண்ணல? சட்ட ரீதியாக அதை யாரும் ஏன் சேலஞ்ச் பண்ணல?
ஒரு வார்த்தை முடிச்சா, ஒரே ஒரு வார்த்தை ப்ளீஸ்.
அவர் அவரோட கருத்து மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏன்னா சார் பேசும்போது வார்த்தை நண்பர் டால்பின் ஸ்ரீதரன் சட்டத்துல இடம் இல்லைன்னாரு சார். செக்ஷன் அறுபத்தி ஆறு ஒன்னு G in Tamil Nadu Hindu Religious and Charitable Endowments Act nineteen fifty nine தெளிவா சொல்லுது, the establishment and maintenance of educational institutions where instruction in Hindu religion is also provided. சட்டத்துல இடம் இருக்கு சார்.
செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
சர்ப்ளஸ் ஃபண்ட் எல்லாமே எதுக்காக பயன்படுத்தணும்னு தெளிவா இருபத்தி ஆறுல சொல்லியிருக்காங்க. ஆகம பாடசாலை நடத்தலாம், வேத பாடசாலை நடத்தலாம், தேவார வகுப்பு சொல்லி தரலாம், திருவாசக வகுப்பு சொல்லி தரலாம், ஆன்மீகம் ஹிந்து ஹிந்து மத வளர்ச்சி சம்பந்தமான கல்லூரிக்கு பயன்படுத்தலாம்.
ஆனா கல்லூரி கட்டக்கூடாது.
ஒரு வார்த்தை முடிச்சா, ஒரே ஒரு வார்த்தை ப்ளீஸ்.
அவர் அவரோட கருத்து மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏன்னா சார் பேசும்போது வார்த்தை சொன்னா, நீங்க ஆன்மீகத்துக்குன்னு கொடுக்குற மடாதிபதிகளுக்கு கொடுக்குற நிதியில இருந்தே நீங்க வந்து பள்ளிக்கூடம் நடத்தலாம்னா அரசு ஏன் நடத்தக்கூடாது? இப்ப அவர் ஒரு கேள்வி கேட்டார் சார், பக்தர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை ஆன்மீக வழிபாட்டிற்கு அல்லது ஆன்மீகத்தினுடைய வளர்ச்சிக்கு மட்டும்தான் செலவிட வேண்டும், செலவிடாது மிகப்பெரிய தவறுனாரு. அதான சார் சொன்னார், அதான சார் எல்லாரோட ஸ்டாண்டும். அப்ப காஞ்சி காமக்கோடி பீடம் ஒன்று இருக்குல்ல சார், அது ஸ்கூல் நடத்துது, காலேஜ் நடத்துது தெரியுமா? அவங்களுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல இருந்து எடுத்து சொல்றேன். ஸ்ரீ காஞ்சி காமக்கோடி பீடம் கல்வியின் நோக்கத்தை மேம்படுத்துவதில் முன்னணியில் உள்ளது. காஞ்சிக்கு அருகில் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது பிரிவு முப்பத்தி மூன்று ஒன்று யூஜிசி அங்கீகரித்த பல்கலைக்கழகமாகும். கலை, அறிவியல், பொறியியல், கணினி அறிவியல் மற்றும் வணிக மேலாண்மை போன்ற அனைத்து அம்சங்களிலும் பட்டதாரி மற்றும் முதுகலை நிலைகளிலும் யார இவங்களுக்கு வந்து நாங்க வந்து தயார் பண்றோம் அப்படின்னா, அப்ப காஞ்சி காமகோடி பீடத்துக்கு எங்க இருந்து காசு வருது? பிசினஸ் பண்றாங்களா? இல்ல இல்ல, பக்தர்கள் கொடுக்குற காசு தானே. அப்ப பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காசுல இருந்து காஞ்சி காமகோடி பீடம் கல்வி நிலையம் நடத்தலாம். அங்க யார் படிப்பா? யாருக்கு இடம் கிடைக்கும்? அப்ப சாமானிய வீட்டு ஹிந்து பிள்ளைங்க, சாமானிய வீட்டு ஹிந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு அவன் கொடுக்குற உண்டியல் காசுல இருந்து கல்வி கூட நடத்தக்கூடாதுன்னா இது என்ன? சரி, விவேகானந்த கேந்திரம் கல்வி நிலையங்கள் நடத்துதா இல்லையா?
அட பாவிகளா, புரட்சி கவி பாரதி மாறி பொன்மொழி பேசி புறப்பட்டு வந்த என்ன புரட்டி புரட்டி எடுத்துட்டீங்களா? வந்துட்டாயா வந்துட்டாயா.
தமிழ்நாடு முழுக்க இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகளா ரிவாம்ப் செய்யப்படாத அத்தனை லெபார்டரியும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் ரிவாம்ப் செய்யப்பட்டது. பல் தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து ஐடிஐ வரைக்கும் அத்தனைக்கும் இன்னைக்கு fourth generation fifth generation updation அப்படிங்கிறது இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் நடந்துச்சு. இவங்க சொன்னாங்க அந்த இருபதாயிரம் கோடிங்கிறது ஒரு சதி அப்படின்னுட்டு. நான் என்ன சொல்றேன், நாற்பத்தி ஒரு கல்லூரிகளை உறுப்பு கல்லூரிகளை வந்து அரசு கல்லூரிகளை மாத்திர முடிவை அவர் எடுத்தார். நான் மறுக்கல, அது அப்பவே நானே சொன்னேன், அதை திருப்பி அவங்க சொல்லிட்டு நான் தான் சொல்லிட்டேனே. ஆனால் அந்த முடிவை மட்டும் தான் எடுத்தார், பேர் மட்டும் தான் வச்சார். சோறு இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் போட்டுச்சு, சோறு இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் வச்சது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
அதாவது முப்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்த அதிமுக ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யற திமுக பார்த்து கல்விக்கு நிதி இல்லையான்னு கேட்கறது வெட்கக்கேடானது அடிப்படையில்.
சார்,
நாங்க எல்லாம் கட்டி முடிச்சிருக்கோம், நீங்க கட்டாம போனதையும் கட்டி வச்சிருக்கோம், நீங்க நிதி ஒதுக்கீடு செய்யாம போனதையும் நிதி ஒதுக்கீடு செய்து வச்சிருக்கோம். அதெல்லாம் பண்ணிட்டு அறநிலையத்துறை அந்த கோயில் முடிவெடுக்குது அப்படின்னு சொல்றோம். இன்னொன்னு சார் திருப்பி திருப்பி சொல்றாங்க, டால்பின் ஸ்ரீதர் சார் பேசும்போது சொன்னாரு ஹெச்ஆர்என்சி பண்ணக்கூடாது பண்ணிட்டு. எந்த கல்லூரியும் ஹெச்ஆர்என்சி பேர்ல கிடையாது. அவருக்கு நல்லா தெரியும், அனைத்து கல்லூரிகளும் அந்தந்த கோயிலினுடைய மூலவர் பேர்ல, அந்தந்த கோயிலுடைய சாமி பேர்ல தான் இருக்கு. அந்த சாமி கல்வி கொடுப்பதா தான் அதனுடைய பொருள். இன்னொன்னு செக்ஷன் அறுபத்தி ஆறு திருப்பி திருப்பி கோட் பண்றாரு. அதனால தான் ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும், இந்து சமயம் தொடர்பா அப்படிங்கறத ஒரு சப்ஜெக்டா வச்சு தான் அந்த கல்லூரிகள் திறக்கப்படுது. அதுக்கு கோர்ட்டோட வேலிடிட்டி இருக்கு.
தட்டிரலாமா? தட்டிரலாமா?
அவர் கலெக்டரா ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிலாமா தட்டிலாமான்றீங்க.
நேற்றைக்கு அவர் நிர்வாகத்திறன் பற்றியோ அல்லது நிதி செலவு குறித்தோ பேசவில்லை. அவர் நேற்று பேசியது முழுக்க முழுக்க சதிச்செயல் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு அதை டிஃபைன் பண்ணார். ஒண்ணு, அந்த சதிச்செயல்ங்கிறது தான் பாஜகவின் குரலாக நாங்க பார்க்கிறோம். இது ஒண்ணு. இன்னொன்னு, அறநிலையத்துறைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து முடித்துவிட்டு அந்த சர்ப்ளஸை கொண்டு தான் இங்க வந்து செலவு கல்லூரிகளுக்கு செலவிடப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவங்க ஆட்சி விட்டுட்டு போகும்பொழுது அறநிலையத்துறை ஒரே ஒரு ஸ்கீம் எடுத்துப்போம், ஒரு கால பூஜை திட்டம். இந்த ஒரு கால பூஜை திட்டத்துல பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோயில் இருந்துச்சு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏறக்குறைய பதினெட்டாயிரம் கோயில் இருக்கு. அன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் டெபாசிட் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் வச்சிருக்கோம் ஒவ்வொரு கோயிலுக்கும்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அன்னைக்கு வந்து அடிப்படையில அந்த பூசாரிகளுக்கு ஒரு ஊக்கத்தொகைன்னு ஒரு ரூபா கூட கொடுக்கப்படல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகுதான் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அப்படிங்கிற அறிவிப்பை இந்த அரசு வந்த பிறகுதான் வந்துச்சு. அடுத்தது மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம். அதுலயும் குறிப்பா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட, ஏன்னா டால்பின் சீதாருக்கு நல்லா தெரியும், ஆயிரம் வருடத்துக்கு மேற்பட்ட கோயிலுக்கு வேணா அதுக்கு எத்தனை அனுமதி வேணும், எத்தனை ப்ரொசீஜர் இருக்குன்னு தெரியும். அது மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சு கோயில். அப்ப ஆலயம் ஆலயம் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாவற்றிலும் செலவு போக மிச்சம் இருக்கக்கூடிய சர்ப்ளஸ் வச்சு தான் கல்லூரி கட்டப்படுது. நீங்க அந்த கட்டுறதுனால நிர்வாகம் பாதிக்கும் அப்படின்னு சொன்னா இவருடைய ஆட்சி காலத்துல அந்த கல்லூரிகளை ஏன் நடத்தினாரு, ஏன் அரசு வசம் கொண்டு வரல? இது ஒண்ணு. இதே கேள்வி எம்ஜிஆர் நோக்கி அவர் கேட்கக்கூடிய துணிவு இருக்கா? இதே கேள்வி அம்மையார் ஜெயலலிதா நோக்கி ஏன் நிர்வாகம் திறனற்ற அல்லது நிர்வாகம் பண்ண முடியாத வகையில ஒரு அறநிலையத்துறை கீழே ஏன் கல்லூரி நீங்க நடத்துறீங்க, ஏன் அரசு கீழே கொண்டு வரல அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்டிருந்தாருன்னா அது உத்தமமான கேள்வி. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யும் பொழுது அந்த கேள்வியை கேட்கிறாருன்னா அதுல அரசியல் உள்நோக்கம் இருக்கு.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
கல்லூரி நடத்துறது ட்ரெடிஷனலாவே அறநிலையத்துறையினுடைய அனுபவம் இருக்குங்கிற, அது இன்னைக்கு நேத்தி வரல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுல இருந்தே அந்த அனுபவம் இருக்கு அப்படிங்கிற அந்த அனுபவம் இருந்ததுனால தான் எண்பதுகள்ல வந்து ஒரு மகளிர் பாலிடெக்னிக், எண்பத்தி ஒண்ணுல வந்து ஒரு ஆண்கள் பாலிடெக்னிக் எம்ஜிஆர் தொடங்கினார். அது ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல அம்மையார் ஜெயலலிதா இன்டகிரேட் பண்ணாங்க. அனுபவம் இருக்குன்னு கருதியதால தான் இன்டகிரேட் பண்ணாங்க. அது ஒண்ணு. ரெண்டுமே தனியாக இருக்கிறது. அதனால ஏன் வெறும் கல்வித்துறை மட்டும் செய்யணும், அறநிலையத்துறையிலே பண்ணலாம், டெமோக்ரடைஸ் பண்ணிருக்கோம், வேற ஒண்ணும் கிடையாது.
அப்பா நாம்பளே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு. இல்ல
அன்னசத்திரம் ஆயிரம் அமைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். இதுதான் இதுல முக்கியமான விஷயங்க. ஒரு ஏழைக்கு எழுத்தறிவிப்பது என்றால் அது வந்து பத்தாயிரம் கோயில் கட்டுறதுக்கு சமம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.